வணக்கம் ஜோதி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனோடு சேர்க்கை விட்டு அமர்ந்திருக்காங்க. ராசியில் சுக்கிரன் மற்றும் கேதுவுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையால் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்கும். பொதுவாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ சமீப காலமாகவே எதுவுமே ஒரு ஸ்டடியாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலைகள் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது தான், பட் இருந்தாலுமே வாழ்க்கை கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது, எந்த பக்கமுமே போகவே மாட்டேங்குது. ஒரு மாதிரியான வெறுப்பான விரக்தியான மனநிலையை பெற்று வருவாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட விஷயங்கள் கூட கைகூடி இருக்கும். பட் இருந்தாலும் அது கிடைச்சும் மனசில் திருப்தியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க இருந்து வருவாங்க. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே கன்னிராசிக்காரங்களுடைய நிலை வந்து இப்படித்தான் இருக்கும். அதை ஏற்கனவே இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சி, அதாவது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, இது எல்லாத்துலேயுமே சொல்லி இருக்கும். ஸோ இந்த மாத கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலை இருக்குது, ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பாதகமான நிலைகள் இருக்குது. பட் இருந்தாலுமே கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ பெருசாக வந்து எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிற இந்த மாதம் ஏற்படலாம். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகரிக்கும். சிலருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சின்ன குறைபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பட் பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் இந்த உடல்நல பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாமல் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானம் இருக்கும். பெருசாக யாரிடமும் எதுவும் பேச மாட்டாங்க, எதையும் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. காரியத்தில் வேகம் இருக்குமே தவிர பேச்சில் எந்த ஒரு வீரியம் இருக்காது. கொஞ்சம் அமைதியாகவே இருந்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கணும். சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவாங்க, கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வருவாங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களை கொஞ்சம் தோய்வுகள் இருந்தாலும் சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். கொஞ்சம் கடினமாக எல்லா விஷயங்களுக்கும் முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். காரியத்தில் வேகத்தை காட்டுறது முக்கியமல்ல, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது முக்கியம் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் வந்து போகத்தான் செய்யும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதும் நல்லது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகன யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு. அது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வரும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் எதையும் செயல்படுத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கை கூறியவங்களை உடன் சேர்த்துக்கங்க. அதன் மூலமாகத்தான் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சாதகமாக இருக்கும்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. பட் அதே நேரம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன் பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பட் எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசித்து அவசரப்படாமல் வாங்குங்க. எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் சரி பார்த்து வாங்குங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். வெளியிடங்கள் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும்னு சொல்லலாம். சில ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. சிலருக்கு வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பிரயாணங்களில் வேகத்தை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளையும் அப்படி தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நம்பிக்கையோடும் செயல்பட்டு வருவீங்க. பட் இருந்தாலும் அவசரம், கோபம், டென்ஷன் போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கோங்க. உங்களை அறியாமலே சில விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாமல் பதற்றத்தோடு செயல்படவும் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி காரியங்களில் அனுகூலங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்குது. சின்ன சின்ன தடை தாமதங்கள், மந்த நிலைகள் போன்ற விஷயங்கள் மன ரீதியாக அப்பப்போ வந்து போகலாமே தவிர கொஞ்சம் முயற்சியை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த காரியத்தை முழுமையாக முடித்து காட்டவும் முடியும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் மாதம் சாதகமான நிலைகளையே இருக்குது. மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் குடும்ப சுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பது போல தோணலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்களில் ஒரு மாதிரியான குழப்ப நிலைகள் என்பதும் தென்படும். பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அனைத்து வகையிலுமே சாதகமான நிலைகளுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. சிலருக்கு குடும்பத்தோடு சேர்ந்து விருந்து விழாக்களில் பங்கெடுக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் குழப்ப நிலை என்பது கொடுக்கத்தான் செய்யும். பட் மாதத்தின் பிற்பகுதியில் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகளையே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலுமே கொஞ்சம் ஒத்துழைப்புகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளிலே இருக்குது. பெற்றோர்களுடைய ஆதரவையும் அரவணைப்பையும் பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். என்ன உடன்பிறப்புகள் நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுப்படாமலும் செயல்பட்டு வருவாங்க. அல்லது காரிய தாமதங்கள் அப்படிங்கிறது உடன்பிறப்புகள் வகையில் அவ்வப்போது வந்து போகும். மற்றபடி உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். கொஞ்சம் மனசரிச்சு போயிட்டீங்கன்னா அவங்க வகையிலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகளிலே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலத்தில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் தான் கொஞ்சம் ஆறுதலாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் இந்த மாதம் அவங்க வகையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிற கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. கடந்த சில மாதங்களாக இருந்த அளவுக்கு பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிற எதுவும் இருக்கா இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. குழந்தைகள் வகையில் கொஞ்சம் செலவுகள், விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். இது எல்லாமே சமாளிக்கக்கூடிய அமைப்புகளாகவே இருக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளே வேலை செய்யும். இது சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய ஈடுபாடுகளும் நல்லபடியாகவே இருக்கும்.
அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் என்பது உண்டு. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் இவங்க வகையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்க பெற்று வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் மட்டும் இவங்க வகையில் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து வர்றது நல்லது. சிலருக்கு இந்த மாதம் நீண்ட நாள் உறவுகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். பொதுவாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போது இந்த சமீப காலத்தில் உறவுகள் வகையில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதமும் அது தொடர்கதையாகத்தான் இருக்குது. உறவினர்கள் வகையில் சில எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதிகளில் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ பொதுவாகவே நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக கன்னிராசி மாணவர்களுக்கு விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். பட் தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் கொஞ்சம் சுத்தியோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா மாணவர்களுடைய மனநிலையில் கொஞ்சம் குழப்பங்களும் தேவையில்லாத மன சஞ்சலங்களும் இருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயங்களில் மூழ்கி இருப்பாங்க. ரொம்ப காலங்களில் கன்னிராசி மாணவர்களுக்கு இந்த கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்துட்டு வருது. இந்த மாதம் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள் தான் இருக்குது. குறிப்பாக இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக கிரக அமைப்புகள் உங்களுக்கு சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அதே போல் ஏற்கனவே செஞ்சிருக்கக்கூடிய தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். கன்னிராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. கொஞ்சம் உத்வேகத்தோடு எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் நல்ல முறையில் கை கொடுக்கவும் செய்யும். பட் அப்படி கிடைத்த விஷயங்களை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. வாய்ப்புகள் வரும்பொழுது அதை சரியாக உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலை தான் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. அது முறையாக பயன்படுத்திக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமான நிலைகள் இருக்குது. ஸோ ஓவராலாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள், காரியங்கள் ஒரு சில நிலையில் கொஞ்சம் நல்ல நிலையில் எதிர்பார்க்க முடியும். பட் தனிப்பட்ட முறையில் கன்னிராசிக்காரங்களுக்கு மனநிலையில் கொஞ்சம் கலக்கங்களும் சஞ்சலங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நிதானத்தோடும் அமைதியோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.